காலேஜுக்கு நேரமாச்சு, ஏன் அங்கே போய் நிக்கிறீங்க?
முருகா, இந்த கல்யாணத்துக்கு நீ ஏன் சம்மதிச்ச? உடனே வேற ஏற்பாடுகள் நடக்கிறதுக்குள்ள இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கலன்னு அப்பா கிட்ட சொல்லணும்.
அந்த தைரியம் எனக்கு இல்ல.
அப்படின்னா
சுத்தி வளைச்சு பேச வேண்டாம் லட்சுமி, எனக்கு அந்த தகுதி இல்லை. அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சது கூட உன்னுடைய நல்வாழ்க்கைக்காகத்தான். உன் தகுதிக்கேற்ற மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பான்.
அவரே மனசு கேட்டவரா இல்லைன்னா
மனசை பக்குவப்படுத்திக்கணும்.
ஏதேதோ காரணம் காட்டி மனசையும் அதனுடைய நியாயமான ஆசைகளையும் கொலை செய்யற கோழத்தனம் எனக்கு இல்ல முருகா. அன்னைக்கு சொன்னனே ஞாபகம் இருக்கா? கதாநாயகி சந்தியா சிக்கலான இந்த கதைய சிக்கல் மேலும் இறுகி போன இந்த நிலையில கூட சுபமா முடிக்கத்தான் போறா.
என்னங்க, உங்களை தானே
என்ன ராதா,
அந்த சின்ன கண்ணன் பாட்டை ஒரு தடவை வாசிச்சு காட்டுங்களேன்.
மேளம் கொட்டாம தாலி கட்டாம நாம கணவன் மனைவி ஆயிட்டோம் இல்லையா ராதா? ஏன் அப்படி பாக்குற? சாட்சி இல்லாம மனைவி ஆயிட்டமேன்னு பயப்படுறியா? இந்த நீர், மலை, வானம், காற்று இதையெல்லாம் விட பெரிய சாட்சி வேணுமா ராதா? உன்னை சந்திக்கிறதுக்காகவும் உன்னோட வாழ்க்கை நடத்துறதுக்காகவும் என்னை இங்க அனுப்பி வச்ச கிருஷ்ண சன்னிதானத்திலேயே ஊரறிய உன் கழுத்துல நான் தாலி கட்டுறேன்.
உங்க தாத்தா
எங்க நான் சன்னியாசியா போடுவணும்னு பயந்துட்டு இருக்க என் தாத்தா முன்னாடி உன்னை கொண்டு போய் நிறுத்தி, தாத்தா இவதான் என் மனைவின்னு சொன்னா சொல்ல முடியாத சந்தோஷத்துல நம்ம ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுவாரு. நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நாளைக்கே உங்க அண்ணன் கிட்ட வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறேன்.
அண்ணன் வேலைக்கு போகும்போதே. ம், ஐயோ இன்னும் காணுமே. எப்படி வந்துருவாரு?
என்ன மாரியப்பண்ண, இன்னைக்கு சாயங்காலம் நம்ம வீட்டுல கிருஷ்ண கண்டிப்பா அவசியமா வந்துடணும்.
கோபால், பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு உனக்காக தாத்தா காத்துக்கிட்டு இருப்பாரு. ஊருக்கு போக வேண்டாம். இன்னைக்கு இங்க வருவேன்னு ராதா காத்துக்கிட்டு இருப்பாளே. நாளைக்கு வந்து ராதா கிட்ட எல்லாம் விவரமா சொல்லிட்டா போச்சு. என் தம்பி, புதுநூறு போற பஸ் போயிடுச்சா?
அப்பவே போயிடுச்சே.
ஐயோ, எங்க ஊருக்கு அதுதானே கடைசி பஸ்.
குறுக்கு வழியா போனா ஏழு மைல் தானே, பொழுது சாயறதுக்குள்ள போயிடலாம்.
அதுவும் சரிதான்.
பொழுது சாய போது இன்னும் வரலையே.
பொழுது விடிஞ்சிருச்சே, இன்னும் காணுமே. ஒருவேளை நான் ஏமாந்துட்டேனா?
வைத்தியர், என் பேரன் மூணு நாளா கண் முழிக்காம படுத்து கிடக்குறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நாடி துடிப்பு நல்லாவே இருக்கு. அநேகமா நாளைக்கு நினைவு திரும்பிடுன்னு நினைக்கிறேன். ஆனா காயம் மட்டும் ஆறத்துக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். இதுக்காக ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்லை. நான் கொடுக்கிற மருந்த தேன்ல கலக்கி கொடுங்க, எல்லாம் சரியா போகும்.
முருகா, நீ இங்கே இரு. சந்தியாவுடைய காதல் கதையில ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திட்டு வர. வீரையா,
அடட சின்னம்மாவா, வாங்கம்மா, உள்ள வாங்க.
சௌக்கியமா இருக்கியா மீனாட்சி?
ஏதோ உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கம்மா, உள்ள வாங்கம்மா.
பரவாயில்ல, அப்பா வர சொல்லு, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்பா, லட்சுமி அம்மா வந்திருக்காங்க.
என்னம்மா நீங்க இங்க வந்திருக்கீங்களே? சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பனே.
இல்லைங்க வீரையா, பேச வேண்டிய ரகசியமான விஷயம், அதான் இங்க வந்தேன்.
என்னம்மா
நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும். உதவின்னா சாதாரண உதவி இல்ல, என் வாழ்க்கையே இப்ப உங்க கையில தான் இருக்கு.
என்னம்மா இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நீங்க என்ன கேட்டாலும் சொன்னாலும் நான் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
முருகனை நான் காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்.
அம்மா,
என்னுடைய ஆசைய எங்க அப்பா கிட்ட சமயம் பார்த்து சொல்லி பேசி ஒருவேளை தகராறு வந்தா கடைசி வரைக்கும் பிடிவாதம் பிடிக்கக்கூடிய தைரியம் எனக்கு உண்டு. அதுக்கு முன்னால நீங்க பேசுற கல்யாண பேச்ச பிரிக்கணும். மீனாட்சி கல்யாணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, அதுக்கு என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன்.
சரிம்மா
முக்கியமா நான் வந்து பேசுறதுனாலதான் நீங்க உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிக்க தெரியக்கூடாது.
சரிம்மா,
வரட்டுமா?
வாங்க.
சாப்பிடப்பா.
ஐயா
வா வீரையா, கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டியா?
பாக்கத்தங்க.
என்ன இழுக்கிற? ஐயர் ஊர்ல
இந்த விஷயத்தை பத்தி சொல்லல. நான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு தெரிஞ்சதும் யாருக்குப்பா கல்யாணம்? நான் விஷயத்தை சொன்னேன். அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. அவ அத்த மகன் ராஜாங்கத்தை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் விவாதம் பிடிக்கிறா.
அவ பிடிவாதம் பிடிச்சா நீ சொல்லிருந்த? ஏண்டா பெத்து வளர்த்த நமக்கு இல்லாத பொறுப்பு அவங்களுக்கு வந்துருமா? என் பெண்ணா இருந்தா அப்படி செஞ்சிருக்குமா? அப்படியே நான் பார்த்த மாப்பிள்ளைய இவ வேண்டான்னு சொன்னாலும் நான் விட்டுடுவேன்.
பொண்ணு விரும்பாத போது கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறது நியாயங்களா?
ஏண்டா பெத்த அப்பம் கொடுத்த வார்த்தையை அவ காப்பாத்த வேண்டாம்?
வார்த்தை என் வார்த்தைங்க, ஆனா வாழ்க்கை அவ வாழ்க்கை இல்லைங்களா?
டேய் வீரையா, முருகனை மாப்பிள்ளையா ஏத்துக்கிற தைரியம் உனக்கு இல்ல. அவன் பரம்பரையை நினைச்சு நீ பயப்படுற இல்ல?
இல்லைங்க, சத்தியமா அப்படிலாம் இல்லைங்க.
அவனுக்கு என்ன பொண்ணா கிடைக்காது?
என்ன முருகா, அந்த சந்தியாவை இப்பவாவது நீ நம்புறியா?
அவசரப்படாதீங்க. கதாநாயகியோட அப்பா என் பொண்ணா இருந்தா இப்படி செய்வாடா? அப்படியே செஞ்சாலும் நான் விட்டுடுவேனான்னு சொன்னதை நீங்க கேட்டீங்கல்ல?
கேட்டேன். அதையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு சந்தியாவுக்கு தெரியும்.
மானோடும் பாதையிலே வள்ளி தானோடி போகையிலே வந்தாராம் கந்தன் தந்தாராம் சொந்தம் இன்பம் அங்கே ஓராயிரம். மானோடும் பாதையிலே வள்ளி தானோடி போகையிலே வந்தாராம் கந்தன் தந்தாராம் சொந்தம் இன்பம் அங்கே ஓராயிரம். கன்னம் கருத்த கட்டழகா, கருணாவல் பழம் போல் கண்ணழகா, கற்கண்டு போலே சொல்லழகா, சொல்லழகா. ஆவாரம் காட்டுக்குள்ளே ஒரு ஆதாயம் தேடி வந்தேன், முத்தாடும் பெண்ணை கொண்டாடு அங்கே சொல்வேன் இன்பம் ஓராயிரம். மானோடும் பாதையிலே வள்ளி தானோடி போகையிலே வந்தாராம் கந்தன் தந்தாராம் சொந்தம் இன்பம் அங்கே ஓராயிரம்.
மானோடும் பாதையிலே வள்ளி தானோடி போகையிலே வந்தாராம் கந்தன் தந்தாராம் சொந்தம் இன்பம் அங்கே ஓராயிரம்.
கோபால், தாத்தா பார், தாத்தா பார், தாத்தா பார்.
நான் எங்க இருக்கேன்?
நம்ம வீட்டுல தான் இருக்க, நம்ம வீட்டுல தான் இருக்க. உனக்கு தலையில காயம் பட்டிருந்தில்ல, அதை ஆறி போச்சு. இந்த ரெண்டு நாளையில கட்ட வித்துடலான்னு வைத்தியர் சொல்லிட்டாரு. தண்ணி வேணுமா? தண்ணி இதோ கொண்டு வரேன்.
இவர் யாரு? கோபால் யார சொல்றாரு? நான் நான் யாரு?
கோபால்,
வைத்தியரே, என் பேரனை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பிறண்டு பிறண்டு முழிக்கிறான். அவனுக்கு பழைய நினைவுகளே ஞாபகத்துக்கு வருகிறதில்ல. தன்னை யாருன்னு கேட்டுக்கிறான். ஒருவேளை மூளைதான் பிறண்டு இருக்குமோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அடிபட்டதுல பழைய நினைவுகளை ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய மூளையில உள்ள ஒரு பகுதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவனுக்கு நடந்ததெல்லாம் மறந்து போச்சு. பிள்ளைவாள், ஞாபக சக்திங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சிலருக்கு ஞாபக சக்தி அதிகமாவே இருக்கும். பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால பார்த்த ஆளுகளை கூட கரெக்டா ஞாபகம் வச்சிருந்து சொல்லுவாங்க. இன்னும் சில பேரு ஒரு வாரத்துக்கு முன்னால பார்த்த ஆளை கூட மறந்துட்டு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. இப்படி நடந்து போற நிகழ்ச்சிகளை ஞாபகத்துல வச்சுக்கிற ஒரு பகுதி மூளையில இருக்கு. அந்த பகுதி பலகீனமாயிருந்தா ஞாபக சக்தி குறைச்சலா இருக்கும். அந்த பகுதி கெட்டு போச்சு, ஞாபக சக்தியா போயிடும்.
அப்படின்னா என் பேரனுக்கு எப்பவுமே பழைய ஞாபகம் திரும்பி வராதா?
அதிர்ச்சியினால ஏற்பட்ட இந்த பாதிப்பு எந்த நேரத்திலையும் குணமாகலாம். இப்படி நடந்துடுச்சேன்னு நினைச்சு நினைச்சு கவலைப்படாம இருந்தாலே போதும். நல்ல ஓய்வு தேவை, நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. அப்ப நான் வரட்டுங்களா?